எப்படி பொறுப்பு இருக்கும் அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. இதற்கெல்லாம் பதில் சொல்லி பேச வருகிறார் திருச்சி அன்னலட்சுமி அவர்கள்.
ஹலோ.
முதல் முதல் ராத்திரி புக்கருக்க வந்தவளே.
உமிழ் நீரை சுரக்க வைத்த என் நாவால் தமிழ் நீரை சுரக்க வைத்த தமிழ் அன்னையை வணங்கி மதிப்பிற்குரிய நடுவர் அவர்களையும் பேச்சாளர் பெருமக்களையும் இசைக்கலைஞர்களையும் வணங்கி மகிழ்ந்து திருச்சி அன்னலட்சுமிக்கென்றே நாமக்கல் மாவட்டத்தில் வந்து கால் பதித்தாலே அற்புதமாக ஒளிபெருக்கி வைத்து பாடும் பொழுது சொல்லாமலே எக்கோ வைக்கக்கூடிய அல்டிமேட்டர் அஜித்குமார் அவர்களுக்கும்,
சார் இவர் அஜிதா, அவர் யாரா பின்னாடி தலை?
எஸ், அவர் வலிமை அஜித் அவரு.
அவர் பின்னாடி தலையா?
ஆமா, அவர் கூட வந்து பொட்டி தூக்கிட்டு வந்தவங்க எல்லாமே வருத்தப்படாத வாலிப சங்கங்கள் சிங்கங்கள்.
சங்கங்கள் சிங்கங்கள்.
திருச்சி அன்னலட்சுமியின் பேச்சை கேட்பதற்காகவே காத்து கொண்டிருக்கக்கூடிய என் உயிரினும் மேலான இறையப்பட்டி ரசிக பெருமக்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு டக்கு டக்குன்னு விஷயத்துல வந்துகிட்டே இருக்கேன்.
அப்படி வாமா.
நடுவர்களே, ஒரே ஒரு தலைப்பு சொல்லுங்க. என்ன ஏப்ப விடுறீங்க நீங்க?
அதான் வந்துச்சுமா.
என்னதான் ஏப்ப விட்டாலும் பரவாயில்ல, எங்களை தூத்தி தூத்தி பேசினாலும் பரவாயில்ல, நான் பொம்பளை டிஆர், நான் தான் லேடி சூப்பர் ஸ்டார்.
நீங்க லேடி சூப்பர் ஸ்டார்ல லேடி பவர் ஸ்டார்.
என்ன பவர் ஸ்டார்னா?
பல்லு தத்தா இருக்குல்ல.
நடுவர்களே, அன்னலட்சுமிக்கு பல்லு மழகு சொல்லு மழகுன்னு சொல்லி வைங்க எதிரணிக்கு. முதல்ல நீங்க அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க.
ஓஹோ.
நான் ஏன் லேடி சூப்பர் ஸ்டார்னு சொன்ன தெரியுமா?
ஏன் ஏன்
ஏன் டிஆர்னு சொன்ன தெரியுமா? பஞ்சு டைலாக் விட்டனா மஞ்சள் இப்ப குடிக்க டீய வச்சுட்டு பஞ்சு பஞ்சா பறக்கணும். படமத்தை தொங்குறது நொங்கு, பட்டி மண்டத்துல நீங்க தான் பெரும் பங்கு. சிங்க நாங்க ரெண்டு பேர் கிங்கு, எதிரணிக்கு ஊத போறேன் சங்கு.
இப்படி பேசுறதுக்கு நீ தூக்கு போடு தொங்கு.
நான் தூக்கு போட்டவங்க மட்டும் தமிழ்நாட்டுல எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. யார்ட்டே தெரியல நடுவர்களே.
என்னன்னு தெரியல, ஒரு சனியம் குறையுதுன்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல.
அப்படிலாம் இல்ல, அது வேணா உண்மை நடுவர் அவர்களே, சத்தியமா சொல்றேன் பாருங்களேன். உண்மையா சொல்ல போனா இறையப்பட்டி மக்கள் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா?
என்ன நினைக்கிறாங்க?
என்ன நினைக்கிறாங்க தெரியுமா?
என்னதான் நினைக்கிறாங்க?
திருச்சியில இருந்து அன்னலட்சுமி வந்திருக்காளே, மேக்கப்பே இல்லாட்டி பாக்குறதுக்கு சூப்பரா இருக்காளே, நமக்கு நல்ல விஷயத்தை பெண்களுக்காக சொல்லாமலா போயிருவா அப்படிங்கிற நம்பிக்கையில உட்கார்ந்துருக்காங்க.
நீங்க மேக்கப்பே போடல. ஏமா நீங்க மேக்கப்பே போடல.
எஸ்,
இதுல மூஞ்சியை கழுவிட்டு வா, ரெண்டு பேரும் பார்ப்போம். அரைக்குள்ள மைதா மாவு போட்டு அப்பி இருக்கேன்.
நான் மூஞ்சி கழுவுனேன்னு வச்சுக்கோங்களேன், எம்ஜிஆர் கலர் சும்மா தக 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 தகன்னு மின்னுவேன். அது தெரியுமா உங்களுக்கு?
அவர் பிள்ளை
இல்ல பரவாயில்ல நடுவர் அவர்களே, சத்தியமா சொல்றேங்க, இறையப்பட்டி மக்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா சிங்கத்தை யாரும் கொஞ்ச முடியாது, இறையப்பட்டி ரசிகர்களை உலகத்துல யாரும் மிஞ்ச முடியாதுங்கிற மாதிரி அலையா கடல் அலையாங்கிற மாதிரி உட்கார்ந்து இருக்காங்களே நடுவர் அவர்களே.
நல்ல வேலை இருந்தா சங்கடப்பட்டிருப்பாரு.
அவங்க கிட்ட வந்து பொய் பொய்யா சொல்லிட்டு போலாமா? அதுல வந்து மஞ்சுநாதை சொல்றாரு, இந்த ஊருக்கு துரோகம் பண்ணலாமா?
நல்ல பேச்சாளரை கூட்டு வர சொன்னா ரெண்டு பைத்தியக்காரிய கூட்டு வரேன்னு சொல்லிருக்கீங்களே, அதுக்கு நீங்க வேற சிங்சா போடுறீங்களே நடுவர் அவர்களே.
நான் சிச்சான பைத்தியம் இல்லைன்னு சொல்லிட்டேன்.
முதல்ல ஆண்களுக்காக சப்போர்ட் பண்ணி பேசின பச்சை துண்டுக்காரர் யார் தெரியுமா?
யாரு?
மாட்டுக்கு சென ஊசி போடுறவர்.
இந்தா மாப்பிள்ளைய சாதாரணமா நினைக்காதம்மா.
அப்புறம்
இந்த பார், அவர் 16 மாடு வச்சு பால் கறக்கக்கூடியவர் தான் அந்த மனுஷன்.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
நல்லா கைதட்டுங்க. எந்த ஊர்லயும் நைட் 2 மணிக்கு மேல பட்டிமன்றத்துல இருக்க மாட்டாரு.
ஏங்க அதான் பொறுப்பு.
5 மணிக்கு பால் கறக்க போகணும். நேற்று அப்படித்தான் பால் கறக்க போய் பால் கறந்துருக்காருமா. அரை மணி நேரமா பாலே வரல.
ஏங்க
என்னன்னு லைட்டை போட்டு பார்த்துருக்காரு. ஒரு பசுமாடை விட்டுட்டு காளை மாட்டில் போட்டு இழுத்துக்கிட்டு இருந்திருக்காரு மாப்பிள்ளை. இப்போ மாடு ஈரோடு ஆஸ்பத்திரியில் இருக்கு, மாப்பிள்ளை நாமக்கல்ல இருக்காப்புல.
இப்ப புரியுதா? சென ஊசி போடுறவரை நம்பி நீங்க பாட்ட செவதே உட்கார்ந்து இருக்காம அவருக்கு சிங்சா போடுறீங்களே நடுவர்களே. அடுத்தது யார் தெரியுமா?
யாரு
அடுத்தத வந்து பேசுறது யார் தெரியுமா? கண்ணாடி போட்டவர் யார் தெரியுமா?
யாரு?
மிஸ்டர் ரவிக்குமார் அவர்களே. அவர் நீங்க வாத்தியார் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. பார்ட் டைமா என்ன ஜாப் பாக்குறாரு தெரியுமா?
என்ன ஜாப் பாக்குறாரு?
கொரோனாவுக்கு ஊசி போடுற கம்பவுண்டருக்கு அவரு.
கொரோனா ஊசி ஒரு ஆளுக்கு தான் பெரிய டிமாண்டே.
ஏங்க
ஏமா உனக்கு ஒரு வேலை வாங்கி தரவா?
எனக்கு வேலையா? எனக்கு பட்டி பரவாயில்ல. கவர்மெண்ட் ஜாபா?
கவர்மெண்ட் ஜாப் தான், கவர்மெண்ட் ஜாப் தான்.
என்ன வேலை?
80,000 ரூபாய் சம்பளம்.
80,000னா ஒரே வேலை தானங்க.
ஒரே வேலை தான், 80,000 ரூபாய் சம்பளம்.
அப்பனா பட்டிமன்றமே வேணாங்க, எங்கேயாவது செட்டில் ஆனா பரவாயில்லன்னு தோணுது நடுவர்களே.
டெல்லியில தான் வேலை,
ஓ, சென்ட்ரல் கவர்மெண்டா?
Central government.
Okay, no problem.
ஒன்றும் சிம்பிளான வேலை.
என்ன வேலை?
அந்த எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல,
ஆமா, பெரிய ஹாஸ்பிட்டலு.
அதில் கொரோனா வார்டில் கொரோனா வந்தவங்களுக்கெல்லாம் மாஸ்க் மாட்டி விடுற வேலை.
இல்ல நடுவர்களே, ஏன்னா நான் ஏன் வேணாம்னு சொல்றேன் தெரியுமா?
போறீங்களா? ஆ
உங்களை மாதிரி மஞ்சுநாத மாதிரி உயரமான ஆளுங்க வந்தா நான் எப்படி மாட்டி விடுறது?
குனிய.